ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நேற்று வீடியோவோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். நமக்கு தெரிய வந்த ஒரு சில முருக தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னை நம்பியவரை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பெஸ்ட்டு கடவுள் தான் நம்ம வந்து தமிழ் கடவுளான முருக கடவுள். ஸோ அவர் வந்து நடத்திய என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு தெரிய வந்த விஷயங்கள் இது. அவங்களுக்கு வந்து திடீர்னு இந்த சந்தன வாசனை, விபூதி வாசனை, அப்புறம் வந்து பன்னீர் வாசனை, அந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு இருந்தது கொஞ்ச நாளாகவே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் எத் என்ன ரீசனுக்காக எப்போ இருந்தேன் அப்படின்னு கேட்டேன் அவங்கக்கிட்ட. அதுக்கு அவங்க வந்து இதை பற்றியெல்லாம் எனக்கு எப்போ வந்து ஆரம்பித்தது, எதனால் அப்படின்னு தெரியலை. ஒரு நாள் காலையில் அவங்க எப்போவுமே பிரம்ம முகூர்த்தத்துக்கு எந்திரிப்பாங்களாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து திடீர்னு வந்து தாமரைப்பூ வாசனை, மல்லிகைப்பூ வாசனை. காலையில் வந்து யார் தாமரைப்பூவும் மல்லிகைப்பூவும் வச்சுருப்பாங்க சொல்லுங்களேன்? எந்த கடவுள்கிட்ட இருக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது, முருகருக்கும் உகந்த ஒரு பூவாகவும் மகாலட்சுமி தாய்க்கு உகந்த பூவாகவும் வந்து தாமரைப்பூ இருக்கிறதுனால நம்ம வந்து நமக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்து முருகருக்கு தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் முருகர்கிட்ட இருந்து தான் வருது. ஸோ அவருக்கு வந்து எங்கேயோ பூஜை நடக்கிறத நான் உணர்றேன் போல இருக்கு, அந்த ஸ்மெல் வருது அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. கேட்குறதுக்கே வந்து அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து எங்கே போனாலும் வந்து முருகரோட படம், அப்புறம் வேலு, ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து அவங்க பார்த்துருக்காங்க. இந்த டைமில் தான் வந்து அவங்க அவங்களே அறியாமல் முருகன் கோயிலை வந்து தேடி தேடி போயிட்டு இருந்திருக்காங்க. எதனால் போகிறாங்க, எப் எதுக்கு போகிறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் வந்து நான் தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முருகர் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் நமக்கு முன்னாடி வந்து நிற்பார். இதுதான் உண்மையும் கூட. அப்படி அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, தெரியலை, எனக்கே அறியாமல் தான் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கேன், சாமி கும்பிட்டுட்ருக்கேன். ஆனால் அங்கே போய் நின்னா பூ விழுகிறது, அப்புறம் வந்து அந்த பிரச்சனைகள் பல தாண்டி நம்மை காப்பாற்றும் முருக கடவுள் நடத்தின ப ஒரு சில நிகழ்வுகள் மூலமாக நமக்கு புரிய வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் எப்போவுமே கைவிட மாட்டார். அதுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு தானே.
அதுக்கு சான்றாக வந்து நான் இப்போ சொல்கிற இந்த ஸ்டோரி நான் கேட்க கேட்க வந்து எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சது. சரி, முருகனே வந்தார் அப்படின்னு வந்து சொன்னீங்க. அந்த முருகன் எப்போ வந்தாருன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அவர் அவரோட ஹஸ்பண்ட் வந்து அவ்வளோவா வந்து சாமியை நம்புறது இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருமே முருகரை நம்புகிறப்போ அவரும் நம்பாமல் இருக்க மாட்டார் இல்லையா? ஸோ ஒய்ஃபுக்காக வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, முருகரோட சிலையை வந்து பார்த்துருக்காரு. அது அவங்களுக்கு வந்து சில பாய்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு வாங்கணும் ஏது வாங்கணும் அப்படின்னு தெரியாது இல்லையா? இப்போது இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்சாலும் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வெறும் பாய்ஸ் மட்டும் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ அவர் அவர் வந்து ஒரு அந்த கொழுவில் வைக்கிற சிலை இருக்கு இல்லையா, அதை பார்த்துருக்காரு போல இருக்கு. ஒரு சின்ன சிலையை வந்து பார்த்துருக்காரு அவர். ஸோ அப்படி பார்த்துருக்கிறப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் மொதல் நாள் வந்து பார்த்துட்டு வந்து இவங்கக்கிட்ட சொல்லலை, வீட்டில் எங்கே இடம் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, போய் அவர் செலக்ட் பண்ணி ஒரு அரை அடியில் ஒரு முருகரை வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்க வந்து அதை பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் பண்ணோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த முருகரோட கண் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஓர பார்வை மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஐயையோ, நம்ம ஆசை ஆசையாக வாங்கினோமே, என்ன இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பக்கத்தில் வந்து ஒரு அழகான, பார்க்கவே கண்ணு கண்ணுக்கு வந்து அப்படி அழகாக தெரிகிறாரு முருகர். அந்த முருகரை வந்து அதுதான் வேணும்னு சொல்லியிருக்காரு. அழகாக இருக்கிறத தாண்டி அதோட உயரத்தை அவர் கவனிக்கவே இல்லை. முத முருகர் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா எந்த அவதாரத்துலேயும் வரலாம் இல்லையா? ஸோ அடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video friends.